முதலமைச்சர் கூறியதை தான் நானும் கூறுகிறேன். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தின் உள்ளே விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி அலுவலகம் ரூபாய் 84 லட்சத்தில் புதுப்பிக்கப்பட்டு இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி, மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் ஜெயச்சந்திரன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் லக்ஷ்மணன், அன்னியூர் சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் பொன்முடி, பாஜக திமுக உறவு குறித்த கேள்விக்கு முதலமைச்சர் கூறியதை தான் நானும் கூறுகிறேன். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என பேட்டியளித்துவிட்டு சென்றார்.
முதலமைச்சர் எல்லா பதிலையும் சொல்லிட்டாரு, அதற்கு வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு. எப்பொழுதுமே எங்களுடைய கொள்கையே உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் தான்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.